வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
அடுத்த மாசத்துல இருந்து, அடுத்த மாசமா அதோ இந்த மாசத்துல இருந்து
இந்த மாசத்துல இருந்துங்க, நீங்க 1ஆம் தேதி ஆயிடுச்சு.
கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லாம போக போகுதுங்க.
ம்
ஏன்னா கிளம்ப போகிறது Sundara travels part 2. Already Sundara travels part 1 பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுந்தரா டிராவல்ஸ்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காரு.
ம் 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 திரு எடப்பாடி.
இப்போ யோ நீ ஒண்டிதான் சுந்தரா டிராவல்ஸ்ல போவியா? சினிமாக்கார் இல்லாத நீயே சுந்தரா டிராவல்ஸ்ல போகும்போது ஆக்சுவல் சினிமாக்காரன் நானு, அதுவும் சாதா சினிமாக்காரனா, உச்சத்துல இருந்து வந்த நடிகை நானு, எங்களுக்கு ஒரு சுந்தரா டிராவல்ஸ் கிடைக்காமையா போயிடும் அப்படின்ட்டு நம்மளுடைய தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த மாதம் நடுவில் இருந்து சுற்றுப்பயணத்தை செய்ய போகிறார்.
நாங்க போக மாட்டோமா? பின்ன ம்
அதற்காக ஒரு சுந்தரா டிராவல்ஸ் ரெடியாகி விட்டது.
நல்ல வாகனம், எல்லா வசதியும் இருக்கு உள்ள.
அந்த சுந்தரா டிராவல்ஸ் பத்தி அப்டேட்டுகளும் சுற்றுப்பயணத்தை பற்றிய அப்டேட்டுகளும் இந்த வீடியோவில் முழுசா நம்ம பார்க்க போறோம்.
ம் பார்க்க போறோம்.
கூடவே உள்ள நிறைய கண்டென்ட் இருக்கு, அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க.
கண்டென்ட் இருக்கு.
நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சூப்பர் thanks செய்து நமக்கு உதவும் அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நேத்து நம்முடைய வீடியோவை பார்த்துட்டு நமக்காக உதவிய லாரி, ஆண்டனி ரிச்சர்ட், சாம்சிதன், பிளாரன்ஸ், வின்சென்ட் இவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இவங்களுக்கு மட்டும் இல்லாம அனைத்து வியூவர்ஸ், அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, பிளீஸ் முடிந்த அளவுக்கு எங்கள் வீடியோவை கொஞ்சம் பகிர்ந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸை எட்டுவதற்கு உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சப்ஸ்கிரைபர் பண்ணோம்.
அதாவது பாத்தீங்கன்னா அரசியலுக்கு நான் வந்து 1.5 வருஷம் ஆகுது, இன்னும் வெளியில வரல வரல வரலன்ட்டு மக்கள் சொல்லிட்டே இருக்காங்க.
ம் ம் ஆமா.
சோ எலெக்ஷன் வேற அடுத்த வருஷம் வருதுங்க.
ஏதோ 6 மாசங்க, அடுத்த வருஷமா?
6 மாசம் தான் இருக்குது.
அப்புறம்
அதுக்குள்ளும் வெளில வரலன்னா அப்புறமா வந்து படுத்துக்கிட்டே நான் வந்து சிஎம் ஆக முடியாது போல, களத்துல இறங்கிதான் ஆகணும்ட்டு நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த மாசத்துல இருந்து பிரச்சாரம் பண்ண போறதா தகவல் வந்திருக்கு. பட் டேட்டா இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலைங்க.
என்ன?
அது மேபி இந்த வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கும் போதே அவங்க டேட்டா கன்ஃபார்ம் பண்ணி கூட போடலாம்.
ஆமா.
பட் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும் சமயத்தில் டேட், சுற்றுப்பயண டேட்டு இன்னும் கன்ஃபார்ம் ஆகவில்லை.
ம்
மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் வீக்ல இருந்து வருவாருன்னு நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா வெயில் கொஞ்சம் அப்ப கம்மியாயிடுமா?
ஏன் கம்மியா? இப்பயே வெயில் இல்லைங்க, மழை வந்துட்டு இருக்கு.
இல்லைங்க, அப்பப்போ வெயில் அடிக்குதுங்க. நீங்க வேற, மழை பெய்யுது, அதுக்கேத்த அளவுக்கு வெயிலும் அடிக்குது. ஸோ சுற்றுப்பயணம் அப்போ வந்து எங்க ஆளுக்கு வந்து இது ஒத்துக்காது.
இல்ல, வெளியே வர மாட்டாருங்க, உள்ளே தான் உட்காந்து பேசுவாரு.
அப்பப்போ எட்டி பாப்பாருடா, என்னடா நீ அப்படிலாம் வந்து அவரை கலாய்க்காத, உள்ளே உட்காந்து பேசுவாரு, எட்டி பாப்பாரு.
எட்டி எட்டி பாப்பாரு. எட்டி பார்த்துட்டு டக்குன்னு உள்ள போயிடுவாரு.
அப்போ வெயில் சல்லுன்னு அடிச்சுச்சுன்னா டென்ஷன் ஆயிடுவாரு. அதனால வெயில் இல்லாத டைமா நான் சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுன்றனால தான் இந்த செப்டம்பர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இல்லைன்னா அவர் முன்னாடியே மே மாசம்லாம் ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு.
ஆமா.
பட் வெயில் சோ வந்து ஸ்டார்ட் பண்ண போறதா நமக்கு தகவல் வந்திருக்கு. அதற்கு வந்து first as a real virtual warriors நாங்க வந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சோம்.
ஆமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் vijay அவர்களே.
ஏன்னா நீங்க ஏன் வரமாட்டீங்க வரமாட்டீங்கன்னு கேள்வி கேட்ட நபர்கள் நாங்க.
ஆமா உண்மையா.
அப்ப அவர் வரும்போது வாழ்த்து கூட சொல்லனா அப்புறமா நம்மளும் கெட்டவங்களாயிரும்,
அப்புறம் அவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்?
நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்? சோ roast brothers சார்பாக எங்களுடைய vijay அவர்களுக்கு நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய சுற்றுப்பயணம் மாபெரும் வரவேற்பை பெற வேண்டும், மக்கள் மத்தியில் போய் சேர்ந்து நீங்க வந்து சோசியல் மீடியால சிஎம் ஆகணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன்.
ம்
ஏய் பின்ன
ஏப்பா நீ பட்டுன்னு சோசியல் மீடியான்னு சொல்லி விட்ட.
நீ என்ன நினைச்சு இருக்க இப்ப அவரு?
கொஞ்சமாச்சும் கொஞ்சம் ஏப்பா மனசுல கொஞ்சமாச்சும் கொஞ்சம் இது கொடுப்பா.
டேய் நீ கொஞ்சோன்னு நினைச்சு பாரு. இப்ப மாநாடு நடத்தினாரு, மாநாடு ஏன் நடத்தினாருன்னு நினைச்சுட்டு இருக்க?
ஏன் அந்த செல்ஃபி வீடியோக்கா?
செல்ஃபி வீடியோக்கு
அத்தனை கோடி செலவு பண்ணி ஒரு செல்ஃபி வீடியோக்கு
நாங்க செல்ஃபி வீடியோ ப்ரமோட் பண்ணதுக்கே கோடியை செலவு பண்ணுவோம். நீ எதுக்குங்க நம்ம என்ன பண்றோம்? நம்ம மாநாடு ஏன் நடத்தணும்னு நினைச்சுட்டு இருக்கீங்க? கொள்கையை பத்தி எதனா பேசினாங்களா?
இல்ல இல்ல
கொள்கை தலைவரை பத்தி எதனா பேசினாங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறோம்னு எதனா பேசினாங்களா?
இல்ல.
எதுவுமே பேசல. வந்தாரு, ரேம்ப் வாக் பண்ணாரு, ஒரு 5 நிமிஷம் திமுகவை திட்டினாரு, 1.5 நிமிஷம் பாஜகவை திட்டினாரு, செல்ஃபி வீடியோ எடுத்தாரு, அப்லோட் பண்ணாரு. அதை வந்து ஒரு 12 கோடி பேர் பார்க்கணும்ட்டு அதுக்கு வந்து ஒரு 5 கோடி செலவு பண்ணாரு. அப்ப அங்க என்ன நடக்குது? ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக்.
இதுக்கு இது படத்தில் நடிச்சிருக்கலாமாங்க?
சரி, நீ இருங்க, தலைவரை விடுங்க. தலைவர் இந்த சைடு ப்ரமோஷன் இப்படி பண்ணிருக்காரு.
சரி, அதுதான் போடணும்.
தொண்டை என்ன பண்ணுனா கீழே வந்த தொண்டை மட்டும் தலைவா எதனா கொள்கையை சொல்லு தலைவா, நான் கேட்க போறேன் தலைவான்னு கேட்டானா?
இல்லையே, சும்மா ரீல்ஸ் போடுறதுக்கு, போட்டோ எடுக்கிறதுக்கு.
அவன் எதுக்கு வந்தான்? அவ்வளவுதான். சோ இப்ப இவன் சுற்றுப்பயணம் வந்து என்ன நடக்கும்ன்ற நீ?
அதேதானா?
ஆமா, அவர் போவாரு, வேன்ல நிப்பாரு, பஸ்ல நிப்பாரு, எட்டி பாப்பாரு, அது ஒரு 10 வீடியோ எடுப்பானுங்க.
மைக்ல பேசுறது,
குழந்தைங்க இருந்து யாருன்னா கையில கொடுப்பாங்க, அதை ஒரு 10 வீடியோ எடுப்பாங்க.
பேர் வைப்பாங்களே,
குழந்தைக்கு பேர் வைப்பாங்க, அதை ஒரு வீடியோ எடுப்பாங்க. ஒருத்தன் வந்து மாலையை போடுவான், அதை ஒரு வீடியோ எடுப்பாங்க.
எகிரி குதிப்பான்,
ஒரு பாட்டி வந்து தங்கமே அப்படின்னு அதை ஒரு வீடியோ எடுப்பான். ஒரு பொண்ணு வந்து அண்ணா அப்படின்னு அதை ஒரு ஆர்த்தி.
ஆர்த்தி ஆர்த்தி
சோ இதுக்குதான். சோ இந்த ரீல்ஸ் எடுத்து நீங்க எங்க போட போறீங்க?
வீடியோ இதுல ஃபேஸ்புக், இன்ஸ்டா எல்லாத்துலயும் போடுவோம், சோசியல் மீடியா.
அது பேர் நான் சோசியல் மீடியா. அப்ப அங்கதானே செய்யுமா?
ஆமா கரெக்ட். நீ சொல்ற இல்ல இல்லப்பா கரெக்டாக தான் சொல்லிட்டேன், நான் தான் தப்பா பண்ணிட்டேன்ப்பா.
அப்ப நான் தப்பு சொன்னேன். ஒன்னே ஒண்ணு நினைச்சு பாருங்க, இங்க என்ன பிரச்சனைனா என்ன காமெடிஸா இருக்க போகுது. எங்க ஒன்னே ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, மாநாடுல பண்ணது கூட உங்களுக்கு வந்து காமெடிஸா இருக்காது.
ஹெவி ஹெவி காமெடி.
இந்த சுற்றுப்பயணத்துல உங்களுக்கு ஹெவி காமெடிஸ் இருக்கு. நமக்கு கண்டென்ட்ஸ் கொட்ட போகுது.
ஆமா,
ஏன்னா அந்த மனுஷன் அங்க ஓரமா ஸ்டேஜ்ல நிக்கும் போதே இவனுங்க பண்ண அலப்பறைகள் நீங்க பாத்தீங்க.
ஐயோ
இந்த மனுஷன் பஸ்ல வராராம்.
நினைச்சு விடுப்பா.
கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஏறி பஸ்ல நின்னு இருக்கும் போது இவனுங்க என்னென்ன செய்வானுங்க. இவனுங்க ஆல்ரெடி தரையில நிக்க மாட்டானுங்க.
ஆமா,
மரத்துல எந்த மரத்துல ஏய் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
இப்போ மரத்துல வெட்டுறோம்ல இப்போ.
ஆமா, தமிழக கவர்மெண்ட்டுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன்.
ம்
அவர் எந்தெந்த வழியில வந்து இந்த பஸ் எடுத்துட்டு போறாரோ அந்தந்த வழியில இருக்கிற மரத்தெல்லாம் தயவு செஞ்சு வெட்டிடுங்க.
ம் மரத்தை வெட்டின சீமான் கோச்சு பாரு.
பரவாயில்ல, சீமான் கிட்ட ஒரு திட்டு வாங்கிக்கிட்டோம்.
தயவு செய்து வெட்டி. ஏன்னா மனுஷன் உயிர் முக்கியங்க. இவனுங்கெல்லாம் கொடூரமானவனுங்க, எந்த மரத்துல இருந்து எப்போ குதிப்பானுங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ஆமா.
அதனால அவர் போற வழி முழுக்க மரத்தை வெட்டிடுங்க. அப்படி இல்ல எவனா ஒருத்த மரத்துல இருந்து குதிச்சிட்டானா உடனே டிவிக்கு என்ன தெரியுமா செய்யும்?
ம்.
ஏங்க எங்க தலைவர் வராரு, நீங்க ஒரு மரத்தை கூட வெட்டலன்னா அப்புறமா என்னங்க சேஃப்டி?
யோ, மனுஷனை கீழே நீ பையன், நீ மரத்துல நின்றா அப்புறம்
நான் மனுஷனே சொல்லி நான் தான் அணில் குஞ்சுங்கன்றேன்.
இது அநியாயமா இருக்குதே.
அப்புறமா என்ன? சோ ஃபர்ஸ்ட் எங்க இது வந்து அவங்க கூட தமிழக அரசுக்கு ரிக்வெஸ்ட் வைப்பாங்களான்னு தெரியாது.
நம்ம வச்சிடலாம்.
சோ நாங்க வைக்கிறோம். நம்பர் 1, இவர் போற சுற்று பயணத்துக்கெல்லாம் எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் மரம் இருக்கக்கூடாது.
ம். மரம் இருக்கக்கூடாது,
நம்பர் 1. நம்பர் 2, இப்போ வந்து தொண்டர்கள் கீழே சும்மா இருக்க மாட்டான், அவன் வந்து பஸ்ல ஏறுவான்.
கண்டிப்பா ஏறுவான். ஆமா.
நீங்க வந்து இந்த கைதி படம் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா கைதி படம், இந்த ஜாம்பிஸ் படம் எல்லாம் பாப்பீங்க.
ஆமா ஆமா.
அதுல எப்படின்னா பஸ்ல அப்படியே ஏறுங்க எல்லாம், பஸ்ஸே தெரியாது, சுத்தி ஜாம்பிஸ் கூட்டமா இருக்கும்.
பஸ்ஸே தெரியாது.
அது மாதிரி 100% இவனுங்க பண்ண வாய்ப்பு இருக்கு.
100% இருக்கு, வாய்ப்பு இருக்கா?
பஸ்ல ஏறுவானுங்க, 100% ஏறுவானுங்க. அதை வந்து இவங்க எப்படி தடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இவங்க கிட்ட ஆல்ரெடி ஒரு ஐடியா இருக்கு, கிரீஸ் தருவாங்க.
ம். என்ன ஐடியா? ஓ, பஸ் ஃபுல்லா கிரீஸ் தடவி விட்டு அசிங்கமாயிடுமாப்பா.
பரவாயில்லையா, உயிர் முக்கியம்யா. அதனால தவெக கட்சிக்காரங்க பஸ்ல கிரீஸ் தடுவுறாங்களோ இல்லையோ, தமிழக அரசு தாமாக முன் வந்து மிஸ்டர் விஜய் சார் இந்த ஐடியாவை கொடுத்தது நீங்க தான்.
கிரீஸ் தடவி பண்றியா?
ஏன்னா மாநாட்டுல வந்து கம்பியில கிரீஸ் தடவி ஓரளவுக்கு சேதத்தை கட்டுப்படுத்துனீங்க, அதனால உங்க பஸ்ஸை சுத்தி நாங்க கிரீஸ் தடவி விடுறோம் அப்படின்ட்டு கிரீஸை தடவி விடுங்க.
சரி. ம். ம்.
கிரீஸ்ல பிளேவர் கலர் எதுனா இருக்கா?
இருக்கு, அந்த கலருக்கு ஏத்த மாதிரி பண்ணல.
அந்த கலருக்கு ஸ்மெல்லுடா பிளேவர்
ஸ்மெல்லு ஒரு ஆரஞ்சு ஸ்மெல்லு இருக்கு இருக்கு இருக்கும்.
இருக்கும்ல, இருக்கும்.
அதை ஃப்ராக்ரன்ஸ் போட்டுக்கலாம்.
சோ அந்த கிரீஸ் கம்பெனிக்காரங்க பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இப்ப நிறைய இருக்கு.
இல்ல பேசாம அவங்க கட்சி கொடியிலேயே உட்கார்ந்து வரைஞ்சி விட்டுலாம், கிரீஸ் அடிக்கலாமே, நல்லா இருக்கும்ல அது வித்தியாசமா.
ஆமா, அப்ப அது அந்த கிரீஸ் அந்த கலர்லயே கிரீஸ் நல்லா இருக்கும். கிரீஸை தடவி விட்டுருங்க தமிழக அரசுக்கு ஒரு ரிக்வெஸ்ட்.
ம்.
2.
ம்.
மூணாவது, கிரீஸே தடவி விட்டாலும் இவனுங்க வந்து சட்டையில கிட்டையில தொடச்சிட்டு ஏறுவானுங்க.
சரி.
ஏன்னா மாநாட்டிலேயே அப்படிதான் பண்ணானுங்க, சட்டையை கழட்டி அதை தொடச்சிட்டு.
இப்ப தடுக்கிறதுக்கு இது என்னதான் பண்றது? தடுக்க வழி என்ன?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, சுத்தி இந்த இல்ல இந்த போலீஸ் வண்டிலாம் வேனு பஸ் எல்லாம் பார்த்தோன்னா சுத்தி அந்த இரும்பு கம்பிங்க இருக்கும், பாத்திருக்கேன்.
மிலிட்ரி இறக்கலான்றியா? ஆமா, இரும்பு கம்பி. ஆமா ஆமா, ஒன்னாவது.
கல்லால அச்சாலும் ஒன்னாவாது. அப்ப என்ன செய்யணும்னா இந்த பஸ்ஸை சுத்தி இரும்பு கம்பி போட்டுடணும்.
ம். இரும்பு கம்பி.
இரும்பு கம்பி நீ கேட்ப, யோ நயா நீ முட்டாள் மாதிரி பேசுனதுக்க, இரும்பு கம்பி போட்டா இரும்பு கம்பிலே அசால்ட்டா ஏறுவானுங்களையா, கரண்ட் பாஸ் பண்ணிடுன்ற நான்.
ஆமா, அசால்ட்டா. ஆமா, ஏறலாம், போச்சு, ஏறி இல்லாம டப்பு கரண்ட் வச்சிருந்தன்றியா?
அவ்வளவுதான்.
அப்ப திடீர்னு விஜய் கிஜய் தொட்டாருன்னா என்ன பண்றது?
விஜய்க்கு டிஸ்டன்ஸ்ல வச்சிருவோம்.
டிஸ்டன்ஸ்.
சோ சுத்தி சுத்தி இரும்பு வளையம் போட்டு, அதாவது இப்போ ஒரு மரத்துல மாங்காய் இருக்குன்னா அந்த மாங்காவை பறிக்க கூடாதுன்னு சுத்தி வலை போட்டு வைப்பாங்க.
இப்போ பஸ்ன்னு எப்படி சுத்தி. அருமையான ஐடியாவா இருக்கே. ஆமா.
அது மாதிரி எங்க விஜய் சார். அதனால என்ன செய்றீங்கன்னா, அவரு பஸ்ல இருக்கும்போது சுத்தி அந்த இரும்பு வளையத்தை போட்டுட்டு இவனுங்க ஏறுறானுங்க.
இரும்பு அழுத்த போட்டுடலாம்.
ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுக்கணும், என் கரண்ட்டை உடனடியா பாஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியணும்.
ம். ஆமா. ம் ம்.
எங்க எது பண்ணாலும் நம்ம ஒரு நியாயத்தோட பண்ணணும், அநியாயம் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
அதனால ஃபர்ஸ்ட் ஒரு வார்னிங், தம்பிகளா பஸ் பக்கத்துல வராதீங்க, இது மாதிரி இரும்பு கம்பி இருக்கு, கரண்ட் பாஸ் ஆகுது வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து
வார்னிங். கரண்ட் பாஸ் ஆகுது, எர்த் அடிக்கும். ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். சூப்பரான ஐடியாப்பா. இல்ல பண்ணலாமா? சோத்து மேல அந்த இது குத்திருப்பாங்கல்ல, அந்த பாட்டில் ஓட்டலாம், அந்த மாதிரி கூட பண்ணிடலாம்ல, ஈஸியா இருக்கும்ல.
அது ஃபோர்த் ஐடியாவை போட்டுக்கோ, பெஸ்ட்.
பெஸ்ட் இல்ல, ஈஸியா இருக்கும் இல்லைங்க. பாட்டில வச்சு
ஆமா, யாருன்னா அங்க கை வச்சா
அதுவும் பண்ணிடலாம்.
ஆமாங்க, ஃபோர்த் ஐடியா பெஸ்ட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஐடியா கிரீஸ்.
இப்போ கரண்ட்டுக்கு பதில் இது வச்சுட்டா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரத்தத்தோட போயிடும்ல.
இல்ல இல்ல டேய் டேய், இதுதான் நீ பண்றது.
அப்ப கரண்டா வேணும், அது வேணுமா?
இங்க பாரு, நம்ம வந்து ட்ரூ ரியல் வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
ஆமா
நம்ம வந்து ஒரு 10 ஐடியா கொடுப்போம்.
சரி, எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
10 ஐடியால சூஸ் பண்ண வேண்டியது அவங்க கடமை.
சரி சரி, ஓகே.
அதுல வந்து நீ இதை தான் வைக்கணும் மிஸ்டர் விஜய், அதை தான் வைக்கணும் மிஸ்டர் விஜய் சொல்லு.
இல்ல செலவு கம்மிங்க, நான் அதுக்கு சொன்னேன்.
அப்ப அதெல்லாம் நீ அவர் உச்சத்துல இருந்து வந்த நடிகரியா, அவர்கிட்ட இல்லாத பணமாயா?
சரி,
இப்ப வேற ஜனநாயகன் வேற ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. ஓ, அத வேற யாரோ ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு நினைச்சீங்களா?
1000 கோடி யாரு?
இவரோட அசிஸ்டன்ட் வச்சுதான் ப்ரொடியூஸ் பண்ணுகிறாரு. இவர் எப்படியாப்பட்ட கேடி நம்மளுக்கு தெரியும், ஜெகதீஷ். அதெல்லாம் தண்டவாளம் எல்லாம் பொறுமையா எடுக்கணும் நாங்க ஜனநாயகன் படம் வரும்போது. இப்போ விட்டுருவோம் அதை.
அது வெயிட் பண்ண ஒண்ணு 6 மாசம் இருக்கு.
சோ பணம் நிறைய இருக்கு, அதனால வந்து which is பெஸ்ட்னு our choose பண்ணிட்டோம். சோ நம்பர் 1ங்க, பஸ்ல அவனுங்களை ஏறாம தடுக்கிறதுக்கு என்ன செய்ய போறீங்க?
செய்ய வேண்டிய வழிகள்.
செய்ய வேண்டிய வழிமுறைகள். நம்பர் 1, உங்க ஐடியா கிரீஸ ஃபுல்லா தடவி விடுங்க.
தடி விடுங்க. ஒண்ணு
நம்பர் 2, ஃபுல்லா வந்து என்ன செய்றீங்க, இரும்பு கம்பியை போட்டு விட்டுருங்க.
கம்பி, இரும்பு கம்பி.
நம்பர் 3, அதை தாண்டி அவனுங்க ஏறுறானுங்கன்னா இரும்பு கம்பியில வந்து கரண்ட் ஷாக்க போட்டுருங்க.
கரண்ட்.
நம்பர் 4, பா இதெல்லாம் பத்தாதுப்பா, இவனுங்க அதையும் தாங்குவானுங்கப்பா அப்படின்னா அந்த மேல என்ன செய்றீங்க, அவரை சுத்தி, இப்போ ஒரு சாமியை சுத்தி அந்த ஒரு எலுமிச்சை பழத்தை சுத்தி வச்சா தீய சக்திகள் அண்டாதுனுவாங்கல்ல, அது மாதிரி விஜய சாமியா நினைத்து கொண்டு அவரை சுத்தி அந்த பாட்டில் ஓட்ஸ், ஆணி, இதெல்லாம் வந்து போட்டு வச்சீங்கன்னா எவனா கை பொசுக்குன்னு வச்சா பொசுக்குன்னு.
ஆமா ஆமா. பாட்டில் குத்தி வச்சிடணும் எல்லாம். எப்படி இருக்கும்?
இப்போ இதையும் தாண்டி ஒண்ணு நடக்கும்.
How is it possible?
இந்த வண்டி போகும்போது எவனா வந்து மேல கிரேன்ல இருந்து பொசுக்குன்னு அவருக்கு ஸ்ட்ரைட்டா தலைக்கு கீழே குதிச்சிட்டானா மேல இருந்து என்ன பண்ணுவோம்?
மேல இருந்து
அப்ப என்ன பண்ணுவோம் மக்களே? உங்களோட ஐடியாஸ் என்ன மக்களே?
இல்ல, அது மேலேயே ஒண்ணு போட்டுடலாங்க.
அப்ப ஷெட்டு போட்டுன்னு எவ்வளவு தூரம்?
ஷெட்டா போட்டுடலாம்.
என் மக்களே நீங்க என்ன சொல்றீங்க மக்களே? இப்ப இவனுங்க குதிப்பானுங்க, இவனுங்க அந்த கெப்பாசிட்டி விடவனுங்க தான். திடீர்னு ஒரு கிரேனை கீழே நிப்பாட்டுவானுங்க, இல்ல பில்டிங்ல இருந்து குருவி படத்துல எங்க விஜய் இப்படி தாவாரான்ட்டு அவனுங்க தாவானுங்க.
ஆமா, ஆவறது.
தாவி ஸ்ட்ரைட்டா விஜய் எங்க நிக்கிறாரோ அங்க லேண்ட் ஆக பாப்பானுங்க. அப்ப எப்படி மக்களை தடுக்கிறது?
அப்ப மேல எதுவுமே போட்டுடலாம்யா. அந்த ஷெட்டு மாதிரி லைட்டா போட்டு அந்த கம்பி கம்பியா அந்த வெளிச்சம் வரும்ல, அந்த கம்பியா போட்டு இந்த பாட்டில் வச்சிடலாம்.
ஷெட்டு போட்டுடலாங்க. ஆமா சரி ஓகே.
அவ்வளவுதான், ஈஸி.
இவ்வளவு ஐடியாஸ் இருக்கு இப்போ எங்க கைவசம், இவ்வளவுதான் இருக்கு.
இதெல்லாம் யாருக்காக?
யாருக்காக சொல்லு, திருப்பி சொல்லு.
அவரோட பாதுகாப்புக்காகங்க. யாருக்காக? உங்களுக்கு பாதுகாப்பாக.
Because நம்ம யாரு?
நான் விர்ச்சுவல் வாரியர்ஸுங்க.
ட்ரூ வர்ச்சுவல்
நம்ம எனக்கு தூக்கம் வரலங்க, இந்த மாதிரி போறாரு, என்ன ஆக போகுது ஏது ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் ஒரே சிந்தனையா இருக்கு, பயமா இருக்கு.
பயமா இருக்கு.
இது ஆதவ் அர்ஜுன் யோசிச்சாரான்னு கூட எனக்கு தெரியாது, புஸ்ஸி ஆனந்த் யோசிச்சாரான்னு கூட எனக்கு தெரியாது.
நாங்க யோசிச்சு
சோ இந்த வழிவகைகளை நீங்க வந்து சேஃப்டியா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எங்கள் விஜய் வந்து அப்படியே சிஎம் ஆயிடுவார் 2026ல. ஸோ சிஎம் வச்சு வச்சிடலாம்.
26ல சிஎம் ஆயிடுவார்.
Sundara travels part 2 ready ஆகிடுது.
ரெடி ஆயிடுச்சு.
வண்டி இப்போ எங்க இருக்குன்னா, ஏன் இந்த ஐடியாஸ்லாம் சொல்றேன்னா, வண்டி இப்போ பனையூர்ல வெயிட்டிங், பனையூர்ல தான் சுத்திட்டு இருக்கு, பத்திரமா சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா.
அது மேல ஆல்ரெடி அந்த இரும்பு கம்பியை ரெடி பண்ணி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். நம்ம ஐடியா நேற்று யோசிக்கும் போதே அவங்களுக்கு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
போயிட்டு இருக்கல
ஸோ பஸ் ஃபுல்லா ஏசிங்க, நல்லா ஆச்சுல.
உள்ளு அதெல்லாம் 100% ஏசி.
அது தப்பு சொல்ல, சீமா ஒண்ணுமே ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லாத சைமன் தாத்தாவே வந்து ஏசி காரவன்ல வந்து, அதுவும் மரம் காக்கும் மரங்களின் மாநாடுன்ட்டு ஏசி காரவன்ல வந்து இறங்குறாப்புல.
கேரவன் வச்சிருக்காரு.
எங்க விஜய் உச்ச நடிகர் அவர் வந்து ஏசி காரவன்ல போறது தப்பே கிடையாது.
போக மாட்டாரா? போலாமே.
சோ இந்த மாசம் திருப்பி அடுத்த மாசம் அடுத்த மாசமே வருதுடா, 1ஆம் தேதி தொடங்கிச்சு.
1ஆம் தேதி தொடங்கியாச்சு.
சோ இந்த மாசத்துல இருந்து சுற்றுப்பயணம் வந்து இப்போ எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு தான் தெரியல எனக்கு.
சுற்றுப்புற மாசங்க இது.
ஆக்சுவலி
பனையூர்ல இருந்தாங்க ஸ்டார்டிங்கு. அவர் வீட்டுல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது வண்டி.
சென்னை சைடு எடுத்து இன்னும் வரமாட்டாரா?
அப்படியே அந்த ஈசிஆர் போயிட்டு பாண்டிச்சேரி வழியா போயிட்டு.
டேய் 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 ஏடா என்னடா நீ, தமிழ்நாட்டுல எவ்வளவோ ஊர் இருக்கு, ஒரு நல்லதா ஸ்டார்ட் பண்றாரு, நீ ஏன் பாண்டிச்சேரிக்கு போற?
இல்லைங்க, இது யாரு பொதுச் அங்க பொதுச் செயலாளர் யாருயா?
ஓ, புஸ்ஸி வைன்ஸ்ல சரக்கு வாங்குறாருன்றியா?
ஆமா அவரு. ஆமா, பின்ன என்ன நினைச்சிட்டு இருக்கு? அவர் துணை முதலமைச்சர் ஆக போறாரு, முதலமைச்சர் ஆக போறாரு பாண்டிச்சேரிக்கு.
அப்போ பாண்டிச்சேரியில புஸ்ஸி வைன்ஸ் புஸ்ஸி வைன் கடை இருக்கு பாண்டிச்சேரி.
அப்படியே அப்படியே போயிட்டு அப்படி வந்துருவோம்.
அப்ப அந்த சைடுக்காக தான் விக்கிரவாண்டி சைடு விழுப்புரம் அப்படிக்கா ஸ்டார்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
அப்படி அப்படியே விக்கிரவாண்டி, அப்படி ஃபர்ஸ்ட் விக்கிரவாண்டி. ஆமா
இல்லைன்னா வந்து கோவைக்கு தான் போவார். சென்னை லாஸ்டா தாங்க வருவார். ஏன்னா அது சூடோட சூடா நடக்கணும்.
ஆமா
ஏன்னா சென்னை தலைநகரை கைப்பற்றினால்தான் தமிழ்நாட்டை கைப்பற்ற முடியும் அப்படின்ற ஒரு இதோட வந்து பிளான் பண்ணி எங்கள் விஜய் சார் இறங்குகிறார்.
ஆமா.
So as a virtual warriors அவருக்கு வந்து அறிவுரைகளை கூற வேண்டியது எங்களுடைய கடமை.
கடமை, தலையாய கடமை.
அந்த கடமையை நாங்க தெரிவிச்சிட்டோம். Because நாளை பின்ன தொண்டர்கள் இப்படி பண்ணிட்டாங்க, இதனால உயிரிழப்பு அப்படி இப்படி எதுவுமே எங்க காதுக்கு வந்த மனசு கஷ்டம். அது அவருக்கு ஒரு கெட்ட பெயர்னு நினைச்சுக்கோங்களேன். அவர் மேல ஒரு ஒரு வடியும் எங்க மேல விழுற மாதிரி எங்களுக்கு.
எங்களுக்கு மேல உரிமை.
சோ அதை நாங்களும் தாங்குறோம். எவ்வளவுதான் இந்த முதுகு தாங்கும். அதனால இந்த சுற்றுப்பயணத்தை மாபெரும் வெற்றி சுற்றுப்பயணமாக திரு விஜய் அவர்கள் ஆக்க வேண்டும், மக்களும் அதற்கு உதவி கூற வேண்டும் என்று நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நல்ல வெற்றி. ஆமா.
ஆனா இப்படி வாழ்த்து தெரிவிச்சுட்டு இருக்கும் போதே அவரை தூக்கின்னு போய் கடல்ல கரைச்சிட்டீங்க. என்ன
என்னப்பா பட்டுன்னு எப்படி சொல்லிட்ட? கடல் தூக்கி போட்டாங்களா?
ஆமாயா,
ஏன்?
விநாயகர் சிலை வச்சாங்க பாத்தியா இல்லையா? விநாயகர் சிலை வச்சாங்க. நான் ஞாயிற்றுக்கிழமையோட ஒரு விநாயகர் சிலையை பார்த்தா உங்களை போட்டு பொழந்துருவாண்டான்னு இருப்பாங்க.
ஆமா.
தூக்கின்னு போய் எல்லா விநாயகரையும் கடல்ல கரைச்சாங்க.
அப்புறம் எதுக்கு விஜய கடலுக்கு வச்சிட்டாங்களா?
விஜயும் கடல்ல கரைச்சிட்டாங்க. இப்போ சுற்றுப்பயணம் போலான்ற நல்ல டைம்ல இப்படி கடல்ல போட்டு கரைக்கிறீங்களே.
ச்சே,
அதுவும் விநாயகர் கூட, ஆனா அந்த விநாயகர் கூட ஒரு பவுன்சர் துப்பாக்கி வச்சிருந்தாருல, துப்பாக்கி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு துப்பாக்கி எடுத்து வச்சுட்டாங்க.
அவரையும் கரைச்சிட்டாங்களா? துப்பாக்கி மட்டும்.
துப்பாக்கி இல்லாம பவுன்சரு எங்க புஸ்ஸி ஆனந்த் சைட்ல.
இப்போ புசியானதும் கரைச்சிட்டாங்களா?
எல்லாரும் கரைச்சு, 3 பேரையும் கரைச்சாச்சு, அவ்வளவுதான்.
ச்சே,
இல்லைங்க, கரைச்சது கிரைச்சதெல்லாம் இருக்கட்டும்ங்க.
தூக்கி போட்டுருப்பாங்க.
அந்த விநாயகர் சிலையை வந்து நார்மலா ஊர்வலம் கொண்டு வரும்போது எங்க சாமி பக்தி இருக்கிறவங்க இல்லாதவங்க அது ஏதோ ஒண்ணு, அதுக்குள்ள நம்ம போல.
ஆமா.
அந்த விநாயகர் சிலையை ஊர்வலமா கூட்டின்னு வரும்போது நார்மலா என்ன செய்வாங்கன்னா, விநாயகரேன்னு கத்துவாங்க, இல்ல கணபதி பாபா ஓகேன்னு கத்துவாங்க, பிள்ளையாருன்னு கத்துவாங்க, ஏதோ ஒண்ணு கத்தின்னு வருவாங்க.
ம். ஆமா, அப்படிதான் கத்துவாங்க. ஆ ஆ
இவனுங்க என்ன தெரியுமா கத்தின்னு வரானுங்க?
என்ன கத்துனானுங்க?
TVK TVK Thalapathy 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 TVK. எது vijay மாதிரி ஒரு விநாயகரை வச்சுட்டு அதுக்கு வந்து TVK TVK தளபதி தளபதி vijay வாழ்க vijay வாழ்கன்னு கத்துறானுங்க.
ஆ கத்தி கடைசியில என்ன பண்ணானுங்க?
கடல்ல தள்ளுறானுங்க, தூக்கி போட்டானுங்க. கடல்ல தூக்கி போட்டானுங்க. எது இது உங்க விஜய கடல்ல தூக்கி போடுறீங்கடா?
ஏப்பா அங்க கூட அப்ப டிவிக்கு கத்துவீங்க?
பாருங்க நீங்க இதெல்லாம் வந்து என்ன சொல்லுறது நம்மன்னு தெரியல. எங்க கொள்கை வழிகாட்டி யார் தெரியுமாங்க? பெரியாருங்க.
vijay பார்த்திருப்பாரா?
தெரியலையே, பார்த்திருந்தாலும் என்ன சொல்றாரு?
ஏடா எதுக்குடா செஞ்சீங்க, எதுக்குடா டிவி கேட் கத்துறீங்க, ஏடா கடல்ல தூக்கி போட்டீங்க?
எங்க கொள்கை பெரியாரின் பேரனுங்க vijay. அந்த பெரியாரின் பேரனை சிலையாக்கி அந்த சிலைக்கு முன்னாடி தளபதி டிவிக்குன்னு கத்தி தூக்கின்னு போய் கடல்ல போட்டு குளிப்பாட்டாங்க. இதை எங்க இந்த தமிழ்நாடு இந்தியா கூட வச்சுக்கோங்க, இந்தியால கூட முட்டாளுங்களா இருக்கிறானுங்க. நார்த் இந்தியால எவனா ஒருத்தன் முட்டாளுங்க இருக்கிறானுங்கனாலே யாருன்னு தெரியும், பாஜக எடுத்துக்கோ. எவனா ஒருத்தன் மோடி சிலையை விநாயகர் ஆக்கி கடல்ல தூக்கி போய் போட்டதை பாத்திருக்கீங்களா?
அவனுக்கு கூட கொஞ்சம் அறிவு இருக்கு போல.
எவனா ஒருத்தன் அமித்ஷா சிலையை விநாயகர் ஆக்கி கடல்ல தூக்கி போட்டதை பாத்திருக்கீங்களா? எவனுமே வாழ்க்கை வரலாற்றுல இது மாதிரி ஒண்ணு பண்ணது கிடையாதுங்க.
அதுவும் கட்சி பேரை சொல்லின்னு போயிரு.
அதுவும் கட்சி பேரை சொல்லிக்கிட்டு ஒரு விநாயகர் விஜய விநாயகர் ஆக்கி கட்சி பேரை கத்திக்கின்னு தூக்கின்னு போய் கடல்ல போடுறானுங்க. இவனுங்க பெரியாரின் பேரனா, இவனுங்க தான் கொள்கைவாதிகள். அப்ப கலாய்க்காம என்னடா பண்ணுவானுங்க? டேய், அறிவு கொஞ்சமாச்சு மண்டையில மசாலான்னு ஒண்ணு இருந்தா இந்த மாதிரி எவனா பண்ணுவானா?
கிடையவே கிடையாது.
தற்குறி தற்குறி தற்குறின்றோனா இதுதான்டா தற்குறி.
இதுக்கு பேர் தான் தற்கூரி.
எவனா stalin சிலையை தூக்கின்னு போய் கடல்ல போடுவானா? எவனா எடப்பாடி சிலையை விநாயகரை வச்சு கடல்ல போடுவானா?
இது எந்த சிலையும் வேணா எடுத்துக்கப்பா,
எவனும் பண்ண மாட்டான்டா. ஏன்டா இப்படி தற்குறித்தனமா இருக்கீங்க? ஒரு தலைமை தட்டி கேட்பீங்களா இல்லையா? இதெல்லாம் ஒரு அந்த ஊரு ஆர்கே நகரோ கே நகரோ எங்கேயோ வச்சுக்கோ, அந்த ஏரியாவுக்கு போன் பண்ணி மாவட்ட செயலாளர் என்ன அங்க அசிங்கப்பத்துனுக்கிறீங்க, இது என்ன மாதிரி கட்சி?
இதை எப்படி கேட்க முடியும்? என்ன இது இந்த மாதிரி கேவலப்படுத்திக்கிறீங்க?
பெரியார நம்ம கொள்கை தலைவரா வச்சுருக்கிறோம், அம்பேத்கரை கொள்கை தலைவரா வச்சுருக்கோம், நீங்க என்ன விஜய்க்கு விநாயகர் சிலை போட்டுக்கிறீங்கன்னு தட்டி கேட்டு இருக்கணும். நீ இப்ப ஊக்குவிச்சிருக்கிற, அவன் வந்து விநாயகரை கூட்டின்னு போகும்போது vijay TVK தளபதின்னு கத்தி.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எலெக்ஷன் முடிஞ்சிருக்கும் கடல்ல தூக்கி போட்டுருவாங்கன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஏய் அதான் எக்ஸாம்பிளுக்கு முன்னாடியே தூக்கி போட்டானுங்களே. இப்போ
என்ன சொல்றது?
டென்ஷன் ஆகுதா இல்லையாங்க? ஏங்க சாவு வீடு போனாலும் டிவிகேன்னு கத்துறீங்க, கல்யாண வீடு போனாலும் டிவிகேன்னு கத்துறீங்க, ஊர்வலம் போனாலும் டிவிகேன்னு கத்துறீங்க. அதான் எங்க சைமன் அண்ணன் சொன்னாரு, டேய் எதுக்குடா வந்துருக்கீங்க டிவிகே டிவிகே டிவிகே, டீ போய் ஓரமா வீங்கடா, என்னதான்டா உங்க கொள்கை, தளபதி தளபதி தளபதி. ஒரு காமன் சென்ஸ் இல்லைங்க, 0%ங்க.
ஜீரோ.
ஏங்க சைமன் கட்சியில இருக்கிறவனுங்களாச்சு அது டுபாக்கூர் கொள்கையா இருந்தாலும் அந்த கொள்கையில கொஞ்சம் ஒட்டின்னு இருப்பானுங்க.
ஆமா,
இவங்களுக்கு கொள்கை தான் என்னன்னே தெரியல. கொள்கையா எந்த மார்க்கெட்ல விற்கும் கேட்பானுங்க போல. மஞ்சள் மீன் இருக்குன்றான், இந்த ஜாமீன் மட்டும் எங்கேயும் இல்லையாங்க.
வாழை மீன் இருக்குன்றா, அது குறைவில் உங்களுக்கு.
அந்த மாதிரி கதை, அந்த மாதிரி பிறவிங்க இவனுங்களாம். ஐயோ, இது ஒரு தலைமை தட்டி கேட்காதுதான் நம்மளுக்கு இப்ப மன வருத்தம்.
இல்லை,
ஏங்க அவன் லூசு கபோதிங்க, கீழே இருக்கிறவன் லூசு கபோதி.
ஒரு கட்டுப்பாடு விதிக்கணுமா விதிக்கூடாதா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க இதே திமுக இருந்து எவனா ஒருத்தன் stalin உக்கு விநாயகர் வச்சிருந்தாலோ, இல்ல அதிமுக இருந்து எவனா ஒருத்தன் எடப்பாடிக்கு விநாயகர் வச்சிருந்தாலோ, உடனடியாக அவனுக்கு அங்கிருந்து போன் கால் பண்றதுக்கும் அவனை இந்நேரத்துக்கு தூக்கிட்டு இருப்பாங்க, இருந்திருக்காது.
அடிக்குமாவா? அந்த சிலையே இருக்காது அங்க.
இதுதான் கட்சி, இதுதான் ஒரு கட்டுப்பாடு, இதுதான் ஒரு தலைமை. ஆனா இங்க தடி எத்துதெல்லாம் தண்டல்காருன்ற மாதிரி போஸ்ட் அடிக்கிறவங்களாம் தலைவன், செலவைக்கிறவங்களாம் தலைவன்.
இன்னும் ரசிகர்களாவே இருக்கிறானுங்க. இப்ப தொண்டரா ஒன்னும் மாறல. சீக்கிரம் மாறுங்கடா.
ஃபர்ஸ்ட் அதுக்குதான் ஒரு மாநாடுன்னு வரும்போது தலைவன் எதை பத்தி பேசணும்?
கொள்கையை பத்தி பேசுனா
கொள்கையை பத்தி பேசணும். தலைவன் கொள்கையை பத்தி தொண்டர்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலன்னா தொண்டனுக்கு எப்படி தெரியும்?
சொல்லி கொடுக்கணும்.
நீங்க மாநாடுன்னு மட்டும் இல்ல, எந்த கூட்டம் நடத்தினாலும், பிஎல்ஏ கூட்டமே நடத்தினாலும் பிஎல்ஏக்கு பிஎல்ஏ கிளாஸ் எடுக்கிறீங்களான்னா கிடையாது, அங்கேயும் dmk கிளாஸ் தான்.
dmk கிளாஸ்
அப்புறமா அவனுக்கு என்ன கொள்கைன்னா என்னன்னு தெரியும், எப்படி என்ன வேலை செய்யணுன்றதெல்லாம் எப்படி தெரியுங்க? Simply waste, simply zero.
0 0 0 0. ஆமா,
இவர அறிக்கை விட்டுற தலைவர்னா இப்படிதான். இப்ப கூட அறிக்கை விட்டுருக்காரு அந்த எக்ஸ்போர்ட் இஷ்யூஸ் ஆச்சு பத்தியா.
என்னது?
இப்போ எக்ஸ்போர்ட்டுங்க அந்த அமெரிக்காக்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கு வந்து 50% டாக்ஸ் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, வரி
அதுக்கு வந்து எங்க அண்ணன் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ஆதரவுனா
4 பக்கத்துக்கு லெட்டர்
சரி எழுதி என்ன என்ன எழுதிருக்காரு?
எழுதி வந்து மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன், உங்களுக்கு எப்பொழுதும் தவெக உறுதுணையாக இருக்கும்.
இல்ல மாநில அரசுன்னா எதுக்கு எதுக்கு திமுக பத்தி இப்ப பேசுறீங்க?
எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
அதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
டாக்ஸ், எக்ஸ்போர்ட்டு இதுக்கெல்லாம் மாநில அரசு என்ன செய்யும்? மாநில அரசே மத்திய அரசை தான் கேட்கணும், ஒன்றிய அரசு இல்லைங்க.
இல்ல யாருங்க எழுதி கொடுக்குறது இதெல்லாம்?
நான் எது நடந்தாலும் மாநில அரசு அப்படி தொட்டுக்கணுங்க. இல்லைன்னா வந்து மத்திய அரசு என்கிட்ட கோச்சுக்கோங்க. நான் ஏன் என்கிட்ட கேட்கிறேன், அவனை விட்டுட்டியே.
ஏண்டா இரு நாட்டு தலைவர்கள் நடக்கூடிய இது அது, நீ எப்படி நீ தூக்கிட்டு வந்து
நாங்களாம் எந்த மாதிரி கேரக்டர் தெரியும்ல?
என்ன கேரக்டரு?
இலங்கையில பிரச்சனைனாலே தமிழ்நாடு ஏன் சும்மா இருக்கிற, போய் போர் போட வேண்டியது தானேன்னு கேட்கிற கேரக்டர் தான் நாங்க. இலங்கை வந்து ஒரு நாடு, தமிழ்நாடு நாடு கிடையாது, ஒரு ஸ்டேட்ன்றதே எங்களுக்கு தெரியாது.
கச்சத்தையும் வித்தது வந்து dmk தானே, dmk தானே வித்துச்சு.
ஆமா தமிழ்நாடு தானே. ஆமா dmk வந்து என்ன ஆசைப்படுறியா கட்சி தான் எடுத்துக்கோ.
Take it, take it.
Base common sense இல்லாதவங்க கூட உட்காந்து சரி 4 பக்கம் அறிக்கை போட்டி, அந்த 4 பக்கம் அறிக்கையில என்ன இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட்
எப்பா யார் எழுதி கொடுக்குறான்றது கண்டுபிடிக்கணும்பா.
ஐயோ தெரியல, எனக்கு தெரியல.
ஏம்பா நான் ஓப்பனா கேட்கட்டுமா? எங்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறோம், சீரியஸா சொல்றோம்.
எழுதி கொடுக்குறோன்றோம். We will help you. உங்களுக்கு கஷ்டம் இல்லாம பாக்குறோம்.
ஆனா யாரும் கான்டாக்ட் பண்ண மாட்டீங்களே நீங்க.
என்னத்த பண்ணுறது போ. இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் நடந்தது.
என்ன விஷயம்?
அந்த மதுரையில கஷ்டப்பட்டவங்களுக்காக ஒரு கறி விருந்துலாம் மதுரையில போட்டிருக்கு.
கறி விருந்தா?
ஆமா, கடா வெட்டி கோழி கீழிலாம் வெட்டி ஒரு 1000 2000 பேருக்கு வந்து விருந்து ஏற்பாடு பண்ணி போட்டிருக்காங்க.
எதுக்குப்பா? சரி
மதுரையை சார்ந்த கட்சி தோழர்கள். தலைமை ஒரு ஆணையம் கொடுங்கல,
கொடுங்களேன் அவங்க.
நாங்க வந்து பிஸி, நாங்க வந்து அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத கதைங்க.
சரி, அப்ப அந்த இறந்து போனாங்களே அவங்களுக்கு தேவையில்லாத கதை.
நாங்க வந்து வேலை செஞ்சிருக்கோம், அதனால வந்து வேலை செஞ்சவங்களுக்கு வந்து விருந்து பண்றோம், அவ்வளவுதான். அதுவும் வந்து அந்த மாவட்ட செயலாளர் பண்றாப்புல.
இவ்வளவு காசு செலவாச்சு, அவங்க வீட்டுல போயிட்டு இந்த காசை நீ கொடுத்துருந்தா கூட எதுனா உதவியா இருந்திருக்கும். அவங்க இப்ப கண்ணுக்கே தெரியாது அவங்களாம். இது என்னது இது?
செத்து போங்கயா. நான் கூப்பிட்டேன் உன்னை. ஓ மாநாடுக்கு வர சொல்லி நான் கூப்பிட்டேனா?
இல்ல நீங்களே கூப்பிட்டா எல்லாம் திருலாம் கிளம்பி வாங்கண்ணே.
ஏ வாயான்னு கையை பிடிச்சி இழுத்துனா? அதனால நீயா வந்தல்ல, நீயா வந்தல்ல, அப்ப நீயா போயிருக்கணும் ஒழுங்கா. நடுவுல செத்து போனாலும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுயா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க.
நான் பொறுப்பு இல்ல.
நம்ம பார்ப்போம், இன்னும் கதைகள் நிறைய இருக்கும். நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு பார்ப்போம். எல்லாத்தையும் நீங்க பேசிட்டா வேலைக்கு ஆகாது.
ஆமா நல்லா இருக்காது.
பாய் பாய்.